Hi friends, welcome to back my channel jashikaworld. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மீன் வந்து டீப் ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா அதோட மசாலா வந்து பிரிஞ்செல்லாம் போகுது பார்த்தீங்களா? அந்த மசாலா ப்ரிப்ரேஷன் வந்து பிரிஞ்சு போகாமல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் பாறை மீன் வந்து எடுத்துக்கிட்டேன் 1 kg கிட்ட. மீன் வறுவல் பொடி தான் எடுத்திருக்கேன். நான் இது பார்த்தீங்கன்னா பிரீத்தியில் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு பொடி கிடச்சிச்சின்னா போடுங்க, இல்லை வந்துட்டு மசாலா ப்ரிப்ரேஷன் வீடியோன்னு சொல்லி தனியாக ஒன்று போட்டிருக்கேன், அது வேணாலும் பாருங்கள். நீங்கள் இன்றைக்கி நான் பொடியை வச்சு தான் பண்ண போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு பேக்கெட் வந்து எடுத்திருக்கேன். எனக்கு 1 கேஜினால் உங்களுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் தான் எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மூடி தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது பொடியிலே வந்து காரம் இருக்கனால நான் அளவாக தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிருக்கேன். சில பேர் வந்து தண்ணி சேர்ப்பாங்க. நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து முட்டை வந்து நான் சேர்த்துருக்கேன். இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இன்றைக்கி நான் முட்டை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். லெமன் வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் லெமன் வந்து இன்றைக்கி நான் சேர்க்கலை. இந்த உதிராமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் வந்து எடுத்திருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு எண்ணெய் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அவ்வளோதான், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து நல்லா வந்து அதை வந்து பிசைஞ்சு விட்டீங்க அப்படின்னா அந்த கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரணும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப வாட்டராகவும் இல்லாமல் அந்த லைட் கன்சிஸ்டன்சி வந்து வரணும், அந்த மீனில் வந்து ஒட்டுற அளவுக்கு. அவ்வளோதாங்க. டீப் ஃப்ரை பண்ணக்கூடிய வந்துட்டு அந்த மசாலா வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மீனாக நீங்கள் எடுத்து போட்டு நீங்கள் வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னா 1 ஹவர் வரைக்கும் நீங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பண்ணி பாருங்கள். நான் முன்னாடியெல்லாம் பண்ணுறப்ப வந்து மசாலா வந்து பிரிஞ்சு வர மாதிரியே இருக்கும். உங்களுக்கு அது மாதிரி வந்துருச்சுக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா மசாலா வந்து பிரிஞ்சு வராது. லெமன் வந்து ஆட் பண்ணலாம். இன்றைக்கி என்கிட்ட லெமன் இல்லாதனால நான் ஆட் பண்ணலை. லெமனும் வந்து இது பண்ணுங்கள். நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மசாலா வந்து பிரிஞ்சே வராது. ஓகேங்களா? மறக்காமல் அந்த ட்ரிக்கை வந்து நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்னு. சரிங்களா? நான் பாறை மீனுக்கு தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த மீன் எடுத்தாலுமே இதே ப்ரொசீஜர் தான். சரிங்களா? மறக்காமல் வந்து ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் அன்றைக்கான ஒரு மோட்டிவேஷன் எடுத்து தாங்க வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இன்னும் நல்ல வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் and then bye from Sathyapriya Madan. Bye.